Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வெண்டைக்காய் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு காரக்குழம்பு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது எப்பவும் போல் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நார்மலாகவே வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எப்படி பண்ணலாம்னு நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் அளவு எடுத்துக்கோங்க. வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நார்மலாக ஃபஸ்ட்டே கழுவிடுங்க. அதுக்கப்புறம் வெட்டிட்டு கழுவ வேணாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எப்பவும் போல் பீஸ் மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் எல்லாத்தையும் நீங்கள் வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல் நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் வந்து ஆயில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து cooking oil, normal cooking oil add பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமேலு நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டு இருந்தால் ஒரு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டுலேருந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நான் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமேலு நம்ம மற்றதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமே தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் ஜூஸியான ஃப்ளேவருக்கு வந்து தக்காளி வந்து மாறணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருக்கணும். அந்த டைமில் வந்து வதங்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் ஆமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே சேர்ந்து தக்காளியோடு சேர்த்து நல்லா வந்து வதங்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஜூஸி ஃப்ளேவருக்கு கொஞ்சம் மாதிரி இந்த மாதிரி மாறிடும். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து வெண்டை வெண்டைக்காய் வெட்டி வச்சுருந்தீங்களே அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயை ஆட் பண்ணிவிட்டு இந்த நம்ம மசாலாவோட சேர்ந்து வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் அதோட வேகுற பக்குவம் வந்து நமக்கு வந்து நமக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை எவ்வளோ எந்த அளவு போதோ அதான் வந்து அதோட வேகிற பக்குவம். அதனால் அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து நமக்கு போகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. நல்லா வந்து வெந்துடும் நமக்கு வெண்டைக்காய் சீக்கிரமாகவே நல்லாவே வெந்துடும் நமக்கு. இந்த மாதிரி கிளறும் போது உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது தெரியும், அந்த நார் நாராக அந்த மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும் வெண்டைக்காய். அதை பிசு பிசு தன்மை ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக குறைஞ்சிருக்கும். கொஞ்சம் கிளறி விட்டு விட இந்த டைமில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து காரத்துக்கு ஆட் பண்ணுறோம். வேறு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்க வேணாம். தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து தனியாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
அரை கிலோ வெண்டைக்காய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவு மசாலா வந்து ஆட் பண்ணாலே போதுமானது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கம்மியாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அளவெல்லாம் எல்லாமே கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து இந்த மசாலா ஃபுல்லாக வந்து பெரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து அதோட பச்சை வாசனை போகணும். அதனால் வந்து இந்த மாதிரி கிளறுனா பத்தாது. அதனால் வந்து ஒரே ஒரு கிளாஸ் வந்து தண்ணி வந்து நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் ஆட் பண்ணாலே போதும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக குழம்பு வேணும்னா நீங்கள் தண்ணி அளவு வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த இந்த ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போய் நல்லா இதுவாகும். இதை வந்து ஒரு கொதி வர வைக்கணும். அதனால் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் மூடி போட்டு வச்சிருந்தாலே போதும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து புளி தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவில் புளி வந்து எடுத்துக்கோங்க. அதுலேருந்து புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்த டைமில் வந்து ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மூடி திறந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா வெளியில் வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் வந்து புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணியை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க எப்பவும் போல். நெக்ஸ்ட்டு நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதுலேருந்தும் கொஞ்சம் நமக்கு கொதி வரணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அதனால் கொஞ்ச நேரம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கொதி வந்துடும். இப்போ எல்லாமே நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து வெண்டைக்காய் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டைக்காய் நல்லா வந்திருக்கிறது தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து வெந்தயப்பொடி வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடுறீங்க, கசப்பாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் ஜஸ்ட் ஸ்டவ் ஆஃப் பண்ணாலே போதும். நீங்கள் அந்த ஃப்ரூட்லேயே வந்து அந்த வெந்தயப்பொடி வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் டைம் வெண்டைக்காய் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.